அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா வராங்க, வந்து சொல்றாங்க, ஏ ரோகிணி எதுக்காக அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா இல்லம்மா, எனக்கு மனோஜ் ஞாபகமாவே இருக்குமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட வீடு அதுதானே, எதுக்காக என்ன இங்கே நான் இங்கே இருக்கேன் எனக்கு தெரியலம்மா, எனக்கு மனோஜ் அந்த அளவுக்கு பிடிக்குமா, எதுக்காகம்மா என்னை பிரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. இங்க பாருடி, வாழ்க்கையில எது நடக்கணும் நடக்கக்கூடாதுன்னு எதுவுமே நம்ம கையில இல்லை. இன்னைக்கு இருக்க இந்த வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு, நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. அதனாலதான் இதெல்லாம் நடந்திருக்கு, சரியா? நீ கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியா நடக்கும். உன்னோட புருஷன் உங்ககிட்ட வந்து சேருவாரு, அதுக்கு கொஞ்சம் டைம் கொடு, பொறுமையா இரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அதை கேட்டோடனே ரோகிணி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அங்கேருந்து அப்படியே சிந்தாமணி இது எல்லாத்தையுமே பாக்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன ரோகிணி, என்ன எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க? இந்தா கொஞ்சம் பணம் இருக்கு வாங்கிக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்க. ம் இல்லை என்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இங்க பாரு ரோகிணி, என்கிட்ட நீ கூச்சப்படாத, நான் என்ன பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா அப்படின்னு கொடுக்குறாங்க. ம் நீங்கள் தான் ஆண்டி எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதில் இதில் என்னம்மா இருக்குது, நீயும் என்னோட பொண்ணு தான், என் பொண்ணு நீ வேறன்னு கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாரு, நான் இவ்வளோ பணத்தை கொடுக்கறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் தெரியுமா? நான் அது மட்டும் இல்லை, விஜயாக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்கேன், உனக்கு பணம் கொடுத்துருக்கேன், எல்லாமே உன்னோட வீடு இருக்குல்ல, அதாவது உன்னோட புருஷனோட வீடு, அந்த மனோஜ் முத்துலாம் இருக்காங்களே அந்த வீடு என் பேருக்கு நான் கண்டிப்பாக எழுதி வாங்கிப்பேன். விஜயா கிட்ட எப்படியாவது எழுதி வாங்கிப்பேன். நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, அந்த வீடு அத்தனை கோடி போகும், அதுக்காக தான் நான் இவ்வளோ பணத்தை செலவு பண்ணியிருக்கேன். உன்னையும் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உன்னை வச்சு அந்த வீட்டை என் பேரில் எழுதி வாங்கிட்டு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. அதுக்கப்புறம் யார் எது நினச்சாலும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. இந்த முத்து, மீனா, அண்ணாமலை ஒருத்தர் கூட அந்த வீட்டில் இருக்க முடியாது. அந்த வீடை எனக்கு சொந்தமாக்கிப்பேன். அதுக்கப்புறம் உங்களெல்லாம் நான் என்னன்னு கூட கண்டுக்கவே மாட்டேன். நான் காரணத்தோடு தானே உன் கூட பழகிட்டு இருக்கேன் அப்படின்னு சிந்தாமணி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஆ ரோகிணி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இங்கே பாருமா, நான் உனக்கு அம்மா மாதிரி, நீ வந்து பணம் வேணும்னா என்கிட்ட கேளு, அதெல்லாம் கூச்சப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து உனக்கு செஞ்சு தரேன் சரியா? அங்கே உனக்கு டிவோர்ஸ் தரணும்னு சொல்லிட்டு விஜயா நினைக்கிறா, அதனால பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் மாஸ்டர் எது நினைச்சாலும் அப்படியே நடத்திடுவாங்க தெரியும்ல. நீ போய் உன் புருஷன்கிட்ட ஒரு வாட்டி பேசி பார், எப்படியாவது மனசை மாற்ற முடியுமான்னு முயற்சி பண்ணு அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஆ சரிங்க, நான் போய் பேசி பார்க்குறேன், எப்படியாவது மனோஜ் வந்து என்கிட்ட பேசினா பரவாயில்ல, ஆனால் கோவப்படுத்திட்டுனா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் அமைதியாக